தினமும் அறிவோம் சத்திய வசனம். படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். யோவான் 5:6. எனக்கன்பானவர்களே, ஒரு மனிதர் வியாதிப்பட்டு பெதஸ்தா என்னும் குளத்தின் அருகே படுத்திருந்தார். அவர் ஒரு வருடம் 2 வருடம் அல்ல, 38 வருடம் அந்த வியாதியினால் அவதிப்பட்டு இருந்தார். 38 வருடம் என்றால் சராசரியாக ஒரு மனிதனின் பாதி ஆயுசு நாட்களுக்கு மேலாக அந்த மனிதர் வியாதியின் நிமித்தமாய் தன்னுடைய வாழ்க்கையை சரியாக வாழ முடியாமல் இழந்திருந்தார். மனிதர்கள் 38 வருடங்களில் அநேக காரியங்களை சாதித்து விடுகிறார்கள். ஆனால் இந்த மனிதனின் வாழ்க்கையோ பரிதாபம். வியாதியின் கொடூரம் அவருடைய 38 வருடத்தையும் வீணாக்கிவிட்டது. ஆனால் ஒரு நாள் இயேசு அவ்வழியே வருகிறார். அந்த மனிதரின் வாழ்க்கையை பார்த்து இரக்கப்பட்டு வெகு காலமாய் இருந்த வியாதியை அந்த நொடிப்பொழுதிலே சுகமாக்குகிறார். ஆம், அந்த மனிதர் எவ்வளவாய் சந்தோஷப்பட்டிருப்பார். நான் நம்புகிறேன், அவர் பட்ட 38 வருட துன்பங்களும் அந்த நொடிப்பொழுதிலே மாறி அவர் ஆனந்த மகிழ்ச்சி அடைந்திருப்பார். ஆம், துன்பத்தை கண்ட வருடங்களுக்கு ஈடாக கர்த்தர் அவரை மகிழ செய்தார். ஆமேன், அல்லேலூயா.